மருத்துவமனைக்கு செல்லுதல், அதாவது ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய தன்மை எப்ப வரும்? நோய் வந்தா வரும் இல்லைங்களா? அது எப்ப வரும்? பனிரெண்டு, பனிரெண்டாம் இடம் மருத்துவமனை. ஆறுங்கிறது நோய் பாவம், அப்படியே அதுக்கு ஆப்போசிட் வீடு. பன்னெண்டுக்கு நேரம் ஆப்போசிட் வீடு ஆறு. அந்த நோயை குணப்படுத்துற இடம் பனிரெண்டு, மருத்துவமனை பனிரெண்டாம் இடம். இப்ப ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதியோட புத்தியோ பனிரெண்டாம் இடத்த அதிபதியோட புத்தியோ வரும்போது நோய் வந்து தீரக்கூடிய ஒரு அமைப்பு வரவே செய்யும். நிறைய ஜாதகங்கள்ல சார் ரொம்ப நோயா வந்துகிட்டே இருக்கு சார், உடம்பு சரியில்லாம இருந்துகிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அந்த ஜாதகத்தை உள்ள போய் பாருங்க, ஆறாம் அதிபதியோட தசாபுத்தி காலமா இருக்கும். பிளஸ் இல்லைன்னா அந்தர சூட்சமம் இதெல்லாம் ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கும். பிராண சூட்சமம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உள்ள போயிட்டு இருக்கும். இந்த பனிரெண்டாம் அதிபதியோடதோ ஆறாம் அதிபதியோடதோ மருத்துவமனை அப்படின்னு வந்துட்டாலே அங்க பனிரெண்டாம் இடம் தான். ஆறு பனிரெண்டு இந்த காம்போல இருக்கும் போது நிச்சயமா ஒருத்தர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கவே செய்யும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருதுன்னா அவேர்னஸா நம்ம ஹெல்த் கான்சியஸா இருந்துக்கிட்டத தவிர வேற வழி கிடையாது ஜாதகத்துல. அந்த ஆறாம் அதிபதி எந்த கிரகமோ பன்னிரெண்டாம் அதிபதி எந்த கிரகமோ அவங்க சார்ந்த நோய்க்கு உண்டானதை தான் அந்த மருத்துவமனைக்கு அவங்க போயிட்டு வந்திருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், ஆறாம் அதிபதி யாரு? செவ்வாய். இவர் கன்னியில இருக்கிறார், சரிங்களா? பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி யாரு? சுக்கிரன். இவரு அஞ்சுல உச்சம். ரெண்டு பேரும் சமசப்தமா பாத்துக்கிறாங்களா? இந்த ஜாதகருக்கு எப்பெல்லாம் சுக்கிர புத்தி வருதோ எப்பெல்லாம் செவ்வாய் புத்தி வருதோ அந்த டைம்ல கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வராங்க. பல் ஆஸ்பத்திரி. செவ்வாய் பல்லு, சுக்கிரன் முகபாவம் இல்லைங்களா? காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய குறிக்கிறவர் சுக்கிரன். அவர் எங்க போய் உச்சமாகிறாரு? மீனத்துல உச்சமாகிறாரு. அப்ப அந்த முகத்துல பல்லுக்கு உண்டான விஷயங்கள் அவங்களுக்கு அடிக்கடி இந்த புத்தியில எல்லாம் நடந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ஒரு தன்மை. பல் ஆஸ்பத்திரி, செவ்வாய் பல்ல குறிக்கிறது. அவர் ஆறாம் அதிபதி. காரக கெடுதல், சாரி காரக கெடுதல், ஆதிபத்திய கெடுதல். செவ்வாயோட காரகத்துவம் என்ன? அறுக்கிறது, சர்ஜரி பண்றது, இதெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் தானே வருது. ஆதிபத்திய கெடுதல், அவர் ஆறாம் அதிபதியும் கூட, லக்னாதிபதியும் கூட, ஆறாம் அதிபதியும் கூட. பிளஸ் அந்த சுக்கிரன் பார்வையினால அது வந்து திரும்ப அவங்களுக்கு மருந்துகள் சாப்பிட்டு திரும்ப கியூர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்படிதான் வந்து அந்த இது வருது. ஆறு பனிரெண்டு சம்பந்தப்படும் போது ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த நோய் பாவகம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு. சுபத்துவமா இருந்தா தீருது, பாவத்துவமா இருந்தா மேற்கொண்டு இன்னும் ட்ரபுள் பண்ணுது.